வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். முதலாவது விடயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சிறை அடைக்கப்படுவாரா? பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் உதய கம்மன்பில. சட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட போவதாக தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன தெரிவித்திருக்கிறார், என்ன வகையான சட்டங்களை தெரிவித்திருக்கிறார் என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அமெரிக்காவிலிருந்து உதவிகள் இப்பொழுது கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே வந்திறங்கி இருக்கிறது. அது தவிர கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே போதைப் பொருள் கூட இன்றைய தினம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அத்தோடு அண்மையிலே இந்த புயல் தாக்கங்கள் ஏற்பட்ட வேளையிலே ஒரு வாகனம் ஒன்று முற்றுமுழுதாக நீரிலே மூழ்கியதை நாங்கள் காணொலி ஊடாக பார்த்திருந்தோம். அதில் இருந்தவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்றும் அதில் ஒருவர் உயிரிழந்திருந்தார் என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். அந்த வாகனத்தை ஓட்டிய சாரதி இப்பொழுது கொலை குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணம்? இவை தொடர்பாகவும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஆதரவு தாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்வோம். பேரிடர் ஏற்பட்டதன் பிற்பாடு மக்களின் மனங்களை வெல்ல வேண்டியது, மக்களை அதிலிருந்து காப்பாற்ற வேண்டியது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய கடமையாக இருக்கிறது. அதைத்தான் அனுரகுமார திசாநாயக்கா இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கிடையே பல்வேறுபட்ட குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மனதளவிலே அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை கட்டியெழுப்புவதற்கும் அவர்களது வாழ்வாதாரத்தை சீர்தூக்கி விடுவதற்கும் இலங்கை அரசாங்கம் தன்னாலான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த வேளையில் பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து உதவிகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பேரிடர் நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் முயற்சியாக பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து உதவிகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் அமெரிக்காவிலிருந்தும் இப்பொழுது அமெரிக்கா உறுதியளித்ததன்படி தனது உதவிகளை இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறது. C-330J என்று சொல்லப்படுகின்ற இரண்டு விமானங்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே வந்து இவை தரையிறங்கி இருக்கின்றன. இந்த பேரிடரால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்காக இராணுவ உதவி மற்றும் அவற்றோடு சேர்ந்து மீட்பு நடவடிக்கைக்கான பல்வேறுபட்ட உதவிகளையும் அமெரிக்கா வழங்கியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் விமானப்படையில் இருக்கின்ற 36வது தற்செயல் மீட்பு குழு என்று அழைக்கப்படுகின்ற அந்த விமான குழு தான் இப்பொழுது இது வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அவர்கள் அவசர பொருட்கள் மற்றும் தங்குமிட பொருட்கள், தண்ணீர், சுகாதார உதவி மற்றும் உணவு போன்ற மருத்துவ தேவைகள் அடங்கிய பொருட்களோடு இந்த குழுக்கள் இன்று வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றை இன்றைய தினம் இலங்கையினுடைய தூதுவராக இருக்கிற ஜூலி சங் அவர்களை வரவேற்று அழைத்து சென்றிருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இப்பொழுது எழுந்திருக்கின்ற பெரும் பிரச்சனை இந்த உதய ஹம்பம்பில டித்வா தாக்கத்தோடு பலருக்கு அவர்களது மனநிலைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு பாதிப்பு நான் நினைக்கிறேன் உதய ஹம்பம்பில போன்றவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது போன்றிருக்கிறது. அதனால் தான் அவர் சொல்லியிருக்கிறார் என்னென்னு சொன்னால், அவர் சட்டத்தரணி. அந்த சட்டத்தரணி தெரிவித்திருக்கின்ற கருத்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்கள் போன்றவற்றை 5 வருடங்கள் சிறையடைக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். அவற்றுக்கு அவர் தெரிவித்திருக்கின்ற காரணங்கள் தான் நகைப்புக்குரியதாக அமைந்திருக்கின்றன. என்னவென்று சொன்னால், அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், இந்த மக்களை காப்பதற்கு அரசாங்கம் தவறிவிட்டது என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது அடுத்த விடயம் என்று தான் பெரும் நகைப்புக்குரியதாக மாறியிருக்கிறது. என்ன விடயம் என்று சொன்னால், அனுபவம் மிக்க அரசியல்வாதிகளை கொண்ட மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்களை இவர்கள் அழைத்து கலந்து ஆலோசிக்கவில்லை என்பது போன்று தெரிவித்து, மஹிந்த ராஜபக்ச உங்கள் பலருக்கு தெரியும், 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை வைத்து உணவளித்தவர். இவர் ஐக்கிய நாடுகள் சபையினாலே பாராட்டப்பட்டு அவருக்கு கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் அவ்வாறானவரை யுத்தத்திலிருந்து மீட்ட அந்த மக்களை எவ்வாறு அவர் பாதுகாத்தார் என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். எனவே அவரிடம் நீங்கள் ஆலோசனையை கேட்காது உங்களது குற்றம் என்பது போன்று, கோவிட் காலங்களில் கோவிட்டை வென்ற எங்கள் கோத்தபாய ராஜபக்சவை நீங்கள் ஆலோசனை கேட்கவில்லை என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இவர் எவ்வாறு கோவிட் காலங்களிலே செயற்பட்டார் என்பது பலருக்கு தெரியும். முஸ்லிம் மக்களின் ஜனாசாக்களை இவர் எரித்தார். அந்த முஸ்லிம் மக்களது சமய நம்பிக்கைகளை குலைத்தார். எல்லாம் செய்துவிட்டு இறுதியாக மன்னிப்பு என்ற ஒன்றை வந்து மக்களிடம் கேட்டு நின்றார். கடைசியாக நாட்டை விட்டே ஓடிச் சென்றார். இதுதான் கோத்தபாய ராஜபக்ச செய்த ஒரு பெரும் செயலாக சொல்லப்படுகிறது. அப்படியான ஒருவரை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அடுத்தவர் தான் ரணில் விக்ரமசிங்கா. சர்வதேச நாடுகளோடு ஒற்றுமையை பேணி இலங்கையை மீட்டெடுத்தவர் ரணில் விக்ரமசிங்கா என்று சொல்கிறார்கள். முன்னர் இருந்த இருவரும் விட்ட பிழையை இவர் கொஞ்சம் கூடுதலாக செய்திருக்கிறார். அது தவிர இந்த அரகல காலத்திலே நாடாளுமன்றத்தில் இருந்தவர்களது வீடுகள் சேதமடைந்தது என்று தெரிவித்து பல மில்லியன் கணக்கான பணத்தை ஆட்டையை போட்டவர் இந்த ரணில் விக்ரமசிங்கா. அவரது ஆட்சி காலத்திலே தான் அந்த அரகலய காலத்திலே அமைச்சர்களாக இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்களது வீடுகள் சேதமாகி இருக்கின்றன என்று சொல்லி அவர்களுக்கு பணத்தினை வாரி இறைத்தவர் இந்த ரணில் விக்ரமசிங்கா. எனவே இவர்களது அனுமதியை, இவர்களது ஆலோசனையை நீங்கள் பெறவில்லை. எனவே இவற்றுக்கெல்லாம் சேர்த்து இப்பொழுது உங்களை 5 வருடங்கள் சிறை அடைக்கலாம் என்பது போன்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சட்டத்தரணி, அவருக்கெல்லாம் தெரியும். எனவே அவர் சொல்வது சில வழிகள் உண்மையாக இருக்கலாம்.
இவர்கள் ஏன் ஒரு முறை கோத்தபாய ராஜபக்சவிடமும் மஹிந்த ராஜபக்சவிடமும் ரணில் விக்ரமசிங்காவிடமும் ஒரு அனுமதியை கேட்டிருக்கலாம் தானே? இப்படியாக இருக்கிறது அவரது கருத்து. பார்ப்போம், ஜனாதிபதி சில வேளைகளில் சிறையடைக்கப்படுகிறாரா அல்லது யார் சிறையடைக்கப்பட போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்து கொள்ளலாம். அத்தோடு உதயகம்பம்பில இன்னும் 2 குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், பொலவத்த காரியாலயத்தில் இருக்கின்ற பணங்கள் யாவற்றையும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். பொலவத்த என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதுதான் NPP கட்சியினுடைய அலுவலகம் அமைந்திருக்கின்ற அந்த பகுதி. எனவே அங்கிருக்கின்ற பணத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், அமைச்சர்கள் தங்களது பணத்தினை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாகவும். ஏன் இதை நீங்கள் முன்னர் செய்திருக்கலாம் தானே? நீங்கள் இருந்த அந்த கோத்தபாய ராஜபக்ச இருந்த அந்த ஆட்சி காலத்திலே நாடு திவாலாக போன நேரத்திலே நீங்கள் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தால் மக்கள் உங்களை பாராட்டியிருப்பார்கள். தொடர்ந்தும் உங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்குரிய சந்தர்ப்பங்களை மக்கள் வழங்கியிருப்பார்கள் தானே. ஏன் அவ்வாறு நீங்கள் செயற்படவில்லை என்பது போன்று இப்பொழுது கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவ்வாறு நீரிலே ஏற்பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில், மக்கள் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில், பண்ணை பகுதியிலே நீராடச் சென்ற நால்வர் நீரிலே அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அங்கிருந்தவர்களால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். காப்பாற்றப்பட்டவர்களிலே இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அங்கே மண் சரிவிலும் நீரினாலும் இழுத்துச் செல்லப்பட்ட மக்கள் ஒரு பக்கம் இறந்த வண்ணம் இருக்கிறார்கள். இங்கே வீட்டுக்கு தேவையான வேலைகளை செய்யாது இப்படி தான் தோண்டித்தனமாக ஒரு பண்ணை பாலத்திலே நீராடச் சென்று இப்போ இவ்வாறு 4 பேர் இழுத்துச் செல்லப்பட்டு அதிலே இருவர் இறந்திருக்கிறார்கள். 18 மற்றும் 20 வயது மதிக்கத்தக்க இருவர் அந்த இடத்திலே இறந்திருக்கிறார்கள் என்கின்ற துன்பகரமான செய்தியும் இப்பொழுது கிடைக்கப்பெற்று இருக்கிறது. அது தவிர பருத்தித்துறை பகுதியிலே கடல் நீர் இப்பொழுது நுரையாகி இருக்கிறது. இது சுனாமியின் ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாமா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. கடலிலே கடல் மட்டம் அமைதியாக இருக்கும். எப்பொழுதும் பலருக்கு தெரியும், இந்த கடல் மட்டம் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒன்று. இந்த கடல் மட்டத்தில் ஏற்படுகின்ற ஒரு சில மாற்றங்கள் காரணமாக இவ்வாறான நுரைகள் ஏற்படுவது வழமையானது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்பொழுது நீரினால் ஏற்படுகின்ற அபாயம் காரணமாக மக்கள் மத்தியிலே ஒரு எச்சரிக்கை தன்மை ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் தெரிவிக்க வேண்டும். உதயகம்பம்பில தெரிவித்த கருத்துக்களில் மட்டும் ஒன்று இருக்கிறது. என்னவென்று சொன்னால், சுனாமி காலத்திலே மஹிந்த ராஜபக்ச செயற்பட்ட விதம். சுனாமி காலத்திலே மஹிந்த ராஜபக்ச செயற்பட்டார், இல்லை என்றில்லை. அவர் சேகரித்த அந்த பணத்துக்கு என்ன நடைபெற்றது என்பதை உதயகம்பம்பில தெரிவிக்க வேண்டும். சுனாமி காலத்திலே பல்வேறுபட்ட நிதி திட்டங்களை மேற்கொண்டு மக்களை காப்பாற்றியவர் மஹிந்த ராஜபக்ச என்று உதயகம்பம்பில சொல்கிறார். 2.2 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு என்ன நடைபெற்றது? கொரோனா காலத்திலே வந்த அந்த நிதி ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட என்று பெயரிலே நிதியமைப்புக்கு வந்த பணங்கள் எங்கே போயிருக்கின்றன? 88 மில்லியன் பணம் நாமல் ராஜபக்சவின் வங்கி கணக்கிலே போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த பணம் எங்கே போனது? இவை யாவற்றையும் பதில் சொன்னால் கேள்வி கேட்பதை எல்லோரும் அனுமதிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, தங்களுக்கு வந்தால் இரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, இப்படித்தான் இருக்கிறது உதய கம்பம்பிலவின் கருத்தாக இருக்கிறது. உங்கள் காலத்தில் தான் எல்லாம் நடைபெற்றன. உங்கள் காலத்தில் வந்த அந்த நிதிகளுக்கு என்ன நடைபெற்றது? மக்களை கட்டியெழுப்புவதற்காக சுனாமி நேரத்தில் வந்த அந்த பணம் எங்கே போனது? இதற்கு பதில் இருக்கிறதா அல்லது கணக்கு இருக்கிறதா? இப்பொழுது வருகின்ற பணங்கள் தொடர்பாக இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உதய கம்பம்பில மட்டும்தான் இப்பொழுது பேசுகிறார், மற்றவர்கள் எல்லாம் அடங்கிவிட்டார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. இது இவ்வாறாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே இன்றைய தினமும் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கணவன் மனைவியாக மாலே என்று சொல்லப்படுகின்ற மாலத்தீவில் இருக்கின்ற ஒரு விமான நிலையத்திலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமாக கட்டுநாயக்காவுக்கு வந்த இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 25 கோடி பெறுமதியான குஷ்டக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் கொண்டு வந்த அந்த பயண பொதியிலே பொதி செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டு வந்த 21 கிலோவுக்கு மேற்பட்ட குஷ்டக போதைப் பொருள் இவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், என்னதான் நடந்தாலும் இப்போதைப் பொருள் கடத்துபவர்கள் ஓய்ந்த பாடிலே, அதுவும் தங்களது பிரீஃப் கேஸிலே இவற்றை சுமந்து வந்திருக்கிறார்கள். எங்கே போகிறது நாடு என்று பாருங்கள். இவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இனி நீதிமன்றம் இவர்களை என்ன செய்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். இந்த 27ஆம் திகதி இந்த புயல் தாண்டவம் ஆடிய வேளையிலே ஒரு வாகனம் ஒன்றை ஓட்டி வந்தார் என்று சொல்லப்படுகின்ற அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி வந்த வாகனத்தில் 68 பயணிகளை ஏற்றி வந்ததாக சொல்லப்படுகின்ற 41 வயது நிரம்பிய ஒரு வாகன சாரதிக்கு இப்பொழுது கொலை குற்றச்சாட்டு அவர் மீது வந்திருக்கிறது. இது என்ன நடந்திருக்கிறது என்பதை பார்த்தோமானால், கடந்த 27ஆம் தேதி அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி ஒரு வாகனம் வந்திருக்கிறது, ஒரு பஸ் வந்திருக்கிறது. அந்த பஸ்ஸிலே 68 பயணிகளை ஏற்றியவாறு வந்த இந்த நபர் ஒரு இடத்தை அண்மித்த வேளையில் அந்த பாலத்திலே அதிகளவான வெள்ளம் பாய்வதை மக்கள் அவதானித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இவற்றுக்கு மேலே பயணிக்க வேண்டாம் என்று சாரதிக்கு தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் சாரதி அதனை செவிமடுக்காது அந்த பாலத்தை கடக்க முற்பட்ட வேளையில் பாலத்தின் நடுவில் வந்த வேளையில் வாகனம் தனது இயந்திரத்தை நிறுத்தி கொண்டிருக்கிறது. இதன் பிற்பாடு அவற்றிலிருந்து மக்களை காப்பாற்றி மக்கள் அந்த வாகனத்தின் மேற்பகுதி மேல் ஏறி பின்னர் அருகில் இருந்த வீடு ஒன்றின் மேல் ஏறி ஜனாதிபதி வரைக்கும் இவர்கள் இங்கே சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி சென்று இறுதியாக உலங்கு வானூர்தியின் உதவியோடு மக்கள் காப்பாற்றப்பட்டிருந்த வேளையில் ஒரு நபர் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற சோககரமான செய்தியும் பகிரப்பட்டிருந்தது. இதற்காக இந்த வாகன சாரதி மீது வாகனத்தை தாறுமாறாக ஓட்டியமை, மக்களை கொலை செய்த முயற்சிகள் மேற்கொண்டமை போன்ற குற்றங்களின் அடிப்படையில் இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி இவர் கைது செய்யப்பட்டு இவர் மீதான வழக்குகள் தொடரும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல உறவுகளை இவைதான் என்ற செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.